நைன்டிஸ் கிட்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தெரியலை, இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் விளையாண்டது எல்லாமே வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
காய்ஸ், இதான் எங்களோட பூ. பூ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ம் ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவங்க அப்பா வந்து வெளியே போயிருந்தாங்க ஒரு வேலையாக.
அங்க பாருங்க.
போயிட்டு வரும்போது குட்டீஸுங்களுக்காக இந்த நுங்கு, பலாப்பழம், கடலை, கொடுக்காப்புளி. நிறைய பேருக்கு இது மறந்து போன ஒரு காயாக இருக்குது. ஆனால் வந்து சம்மர் டைமில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ்லேயே இது ஒரு வகையான ஃப்ரூட். ஸோ இதை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்ணும். இதில் இருக்கிற சத்து கண்டிப்பாக யாருக்கும் தெரியாமல் இருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சம்மர் டைமில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஃப்ரூட்ஸ் தான். இதெல்லாம் வந்து நல்லது குழந்தைங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வாங்கி கொடுங்க. நாங்கள் வாங்கணுன்றதுக்காக நாங்கள் சொல்லலை, இதை வந்து மறந்தவங்களுக்கு ஒரு ஞாபகம். இந்த கொடுக்காப்புளி சாப்பிட்டுட்டு நாங்கள்லாம் சின்னதில் இதுக்குள்ளே ஒரு பிளாக் கலரில் ஒரு சீடு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த சீடை உரித்து நாங்கள்லாம் வந்து சின்ன வயசில், அதாவது இது சம்மர் டைமில் வரனால இந்த டைமில் நாங்கள் சாப்பிடுவோம். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த சீடில் இருக்கிற ஒரு அதை வச்சு நாங்கள் ஒரு கேம் விளையாடுவோம். அந்த கேம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது, மறந்து போயிடுச்சு, இல்லை தெரியாதுன்றது தெரியலை, தெரியுன்றதும் தெரியலை. ஸோ தெரியாதவங்களுக்கு அந்த கேம் எப்படின்ட்டு நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இப்போ இதில் வந்து இதுதான் ரெட் கலர்லேயும் வரும். இது வந்து பழுத்த கொடுக்காப்புளின்னுவாங்க. இதை வந்து பழுக்காத கொடுக்காப்புளி. ஸோ பழுத்தது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். கண்டிப்பாக கிடச்சிதுங்கன்னா எங்கேயும் வழியில் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இது ஒரு சம்மர் ஃபுட்டு. ஸோ சூப்பராக இருக்கும், செம்ம இனிப்பாக இருக்குங்க. அது முடிச்சுட்டு இது ஒயிட் கலரு. ஆனால் இது ரொம்ப சாப்பிட முடியாது, துவர்ப்பாக இருக்கும். ஆனால் நம்ம உடம்புக்கு துவர்ப்பும் தேவைதாங்க. ஸோ இது வந்து வாங்கி சாப்பிடுங்க அனைவரும். இப்போ இந்த கேம் எப்படின்னா இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும், சீடு உரிக்க முடியாது. ஸோ உரிச்சாதான் அது உள்ளே இருக்குது கேமு. தோலை உரிச்சிட்டு இப்போ இந்த சீடை வந்து ரெண்டு சரிசமமாக, அதாவது இப்படி தான் இருக்கும் அந்த உள்ள, இப்படி வச்சுக்கிட்டு எதிர்க்க யார் இருக்காங்களோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் சிஸ்டர்ஸோ இல்லை யார் இருந்தாலும் அவங்கள எதிர்க்க நாங்கள் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட கேட்போம், நீ இந்த வருஷம் பாஸா ஃபெயிலா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ரைட் சைடுனால் அந்த மொட்டு எந்த சைடு வருதோ அந்த சைடு பாஸு, மொட்டு இந்த சைடு வந்துச்சுன்னா ஃபெயில். ஸோ ரைட் சைடாக லெஃப்ட் சைடான்னு கேட்போம். அவங்க ரைட்டுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ அவங்க சொன்னது சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரைட்டுன்னு வச்சுக்கலாமே, அந்த மொட்டு எந்த சைடு வருதுன்னு பார்ப்போம்.
ஸோ இப்போ பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த மொட்டு. ஸோ இது வந்து அவங்க சொன்னது ரைட் சைடுன்னு சொன்னாங்க, நம்ம வந்து லெஃப்ட் சைடு வந்திருக்கு. ஸோ இது வந்துல மொட்டு இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கும்போது ரைட்டுன்னாங்க, ரைட் சைடு தான் அந்த மொட்டு இருந்தது. ஸோ இந்த வருஷம் நீங்கள் பாசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இதுதாங்க இந்த கேமு. ஸோ இது எத்தனை பேருக்கு இந்த கேம் மறந்து போயிருக்கோன்னு தெரியல. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் விளையாண்டது. ஸோ அதை ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் தான் இது.
வாங்க பாப்போமா?
தர
டன் டன்.
மாட்டிருக்கானா?
ஆ.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்கும்போது தான் தொல்லை பண்ணான்னு பார்த்தா மேலே வந்த அப்புறம்
என்ன பாடு படுத்துங்க இவங்கள. பயத்துல இருக்கான் பாத்தியா?
ஒரு பயத்துல இருக்கானா என்ன சொல்ல இவனை.
ஆ.
ஆ கீழே இருக்கும்போது தான் தொல்லை பண்ணான்னு பார்த்தா மேலே வந்த அப்புறமும் என்னுடைய கார்டனை பாருங்க. இதுதான் என் குட்டி கார்டன் உருவாயிட்டு இருக்கு. ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். ஸோ இன்னைக்கு காமிக்க வேண்டிய சூழ்நிலை. சரி, ஏதோ சின்னதாக இப்போ தான் உருவாக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபுல்லாக பெருசாக உருவாக்கிட்டு காமிக்கிறேன்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாருங்க, நேற்று எவ்வளோ செடியும் என்னுடைய ரோஜா செடியை ஆசாசியாக வாங்கி எடுத்துட்டு வந்து நட்டு வச்சேன். இது எல்லாத்தையுமே பிடுங்கி பிடுங்கி போட்டான். நேற்று மனசே ஆறல எனக்கு. ஸோ இவனை வந்து நைட்டு எப்படியாவது இற வச்சு பிடிச்சிடணுன்ட்டு பிடிச்சோம். காலையிலேருந்து நான் மேலே வரவே இல்லை பார்த்துக்கோங்க. கத்து, நல்லா கத்து, வா உனக்கு இன்னைக்கு இருக்கு, போவாத பாப்பா கிட்ட. அவ்வளோ செடி நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து என் பிள்ளைங்க மாதிரி வளர்த்தா இதை இந்த செடியெல்லாம் இப்படி பிடுங்கி போட்டு வச்சிருக்கான். பயப்படுத்தாத பாப்பா, கடிச்சிருவோம்.
கடிக்காது, வெளியவே வராது.
அதனால இவனை என்ன பண்றது, கிணறுல தான் கொண்டு போய் விடணும் எப்பவும் போல. பாவம் கொல்லவும் மனசு வர மாட்டேங்குது. அதனால இனி என் செடிங்க பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் ஒரு டைமு இற வச்சு பார்ப்போம், ஏதாவது மாட்டுதா இல்லையான்னு. ஸோ நைட்டு கமுக்குன்னு வந்து தக்காளி பழம் வச்சு பிடிச்சாச்சு. இன்னைக்கு நைட்டு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். அதே மாதிரி மாட்டுச்சுன்னா நாலுலேருந்து கூண்டு வச்சாலும் வராதிங்க. ஸோ என் செடிங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். வாங்க என்னெல்லாம் செடி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம வீட்டில். ஃபஸ்ட்டு இங்கேருந்து போவோம். இது வந்து பைனாப்பிள் செடி வச்சுருக்கேன். ஸோ அது எப்போ தான் பைனாப்பிள் காய்க்க போகுதுன்னு தெரியல. நானும் ஒரு அஞ்சாறு மாதமாக வச்சுருக்கேங்க, இன்னும் பைனாப்பிள் வரலைங்க. தளிர் மட்டும் நல்லா எடுத்துகிட்டே இருக்கு. ஸோ இது எத்தனை மாதத்துல காய்க்கணும்னு தெரியல, பார்ப்போம். அடுத்தது இந்த ரோஜா செடியில தாங்க அழகாக பூ பூக்கும் நிறைய. ஸோ இங்கே இருந்த கிளைகளெல்லாம் எடுத்து முறிச்சு பிச்சு போட்டுட்டான். வாடின போல் இருக்குது. செடிக்கு தண்ணி பாய்க்கணும். இந்த செடி வந்து இப்போ தான் போன வாரம் வாங்கிட்டு வந்து வச்சேன். பன்னீர் ரோஸுன்னு அது. இது வந்து கீரை வச்சுருக்கேன், அழகாக தழுத்து வருது. ஸோ வந்தோடனே அதோட ஒரு ரெசிபி ஒரு நாள் போடலான்னு இருக்கேன். இது வந்து ரோஸ் செடி வாடி போயிருந்தது, போன வாரம் தான் வெட்டி விட்டேன். ஸோ உயிர் வந்துட்டுருக்கு, தளிர்லாம் எடுக்குது. இது வந்து தக்காளி பழம் செடி, இதுலேயும் பூ எடுக்குது. இதில் காய் வந்துச்சுன்னா காமிக்கிறேன். இது வந்து முல்லை செடி. ஸோ இதையும் நல்லா அழகாக உரம்லாம் கொடுத்து தளிர் எடுக்க வச்சுட்டேன்.
போறான் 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 போறான்.
இது வந்து ரோஸு, கை வைக்காதம்மோ கடிச்சிரும்.
வா கொஞ்சமா.
இதுலேயும் அழகாக தளிர் எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் போன வாரம் தான் வெட்டி விட்டேன். இதுவும் சாவர கண்டிஷனில் இருந்தது. ஸோ இதுக்கும் வந்து நல்லா வெட்டி விட்டு மஞ்சள்லாம் வச்சுருக்கேன். தளிர் எடுத்துகிட்டு இருக்கு.
போறான் போறான் போறான்.
தலைக்குமா என்னன்னு தெரியல அது. இது அடுத்த ரோஸு. எல்லாம் பூவோட எடுக்கலான்னு இருந்தேன். இது வந்து குண்டு மல்லி பாருங்க, எட்டு அடுக்கு மல்லின்னு வாங்கல அது.
தண்ணி ஊத்திமா.
இது ஒரு ரோஸ் செடி.
சோ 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 சோ.
எனக்கு ரோஸ் செடி தாங்க ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து ஒரு வகையான ஆரஞ்சு. என்கிட்ட ஆரஞ்சு கலர்லேயே ஒரு மூணு இருக்குது. எல்லாம் தண்ணி இல்லாமல் ஒரு மாதிரி வாடி போயிருக்காங்க. இவங்க வந்து பிங்க்கு. ஸோ வெயில் இருக்கிறதுனால தெரியல. பாருங்க, நேற்று வரைக்கும் சரியான மொட்டாக இருந்தது. எல்லாம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பூ பிச்சாச்சு.
மம்மி.
இன்னைக்கு ரெண்டு பூ போட்டிருக்கு. இது வந்து ஒரு வகையான ரெட்டு. ஸோ இதுலேயும் நல்லா மொட்டு எடுத்துகிட்ருக்கு. இது வந்து மல்லி. இது வந்து இதோ இருக்கு பாருங்க, காக்கடா மல்லி.
சோ சோ சோ.
எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். வீட்டு வேலை முடிஞ்சு நான் மனுஷங்க கிட்ட இருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு இல்லையோ இல்லையோ இந்த எலிங்க கிட்ட இருந்து தப்பிக்க வைக்கிறதுக்குள்ளே எனக்கு கஷ்டமா இருக்கு. இது வந்து ஜாதி மல்லின்னு சொல்லுவோம்ல, பிச்சி பூ, அந்த செடி. ஸோ இதெல்லாம் வந்து இப்போதான் தளிர் எடுக்குது. இது பெரண்டை வீடியோ காமிச்சேன்ல, அந்த இதுலேருந்து தான் பறிச்சிருந்தேன். அவ்வளவும் துவையல் அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்தது தளிர் எடுக்கும் ஒவ்வொன்றா எடுத்ததுன்னா அந்த இதை காமிக்கிறேன் பாருங்க, என்ன செடின்னு தெரில. இது வந்து மணி பிளான்ட்டு, அழகாக சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு பாருங்க. இது வந்து இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் மெடிசன் ட்ரீ. கற்பூரவள்ளி இலை, வெத்தலை கொடி அழகாக இது வரைக்கும் ஏற்றி வச்சுட்டேன். ஸோ இது ஃபுல்லாக என்னுடைய பிளான் வந்து இந்த கிரில்லில் ஏற்றணும். இந்த கிரில்லு ஓப்பனில் விட்டும் அழகாக லுக்காக இருக்குமேன்னு பார்த்தா ஃபுல்லாக காக்கா வந்து எச்ச பண்ணி வச்சிருச்சு. ஸோ அதை வந்து இந்த க்ரீன் கலர் இது வச்சு தார்ப்பா வச்சு மூடி இருக்கோம். ஸோ கொடி ஏற்றும் போது அப்படியே அதை எடுத்துருவேன். அப்புறம் வந்து தூது வாழை இலை பிள்ளைங்களுக்கு அப்பப்போ ரசம் வச்சு கொடுக்கறதுக்காக. இது வந்து கருந்துளசி பெருசாக வளர்ந்ததுங்க, அதையும் அந்த எலி தான் நோண்டி போட்டுட்டு. ஸோ இது வேறு செடி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன்.
அதாவது வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து கனகாம்பரம் செடி. நிறைய பூ போன வாரம் வரைக்கும் இருந்தது. ஸோ எல்லாம் அப்படியே வாடி வந்துட்டுருக்கு தண்ணி இல்லாதனால. இது எல்லாமே கத்தாழை. இது பாப்பாவோட செடி, தியா பாப்பாவோட செடி. எல்லாமே பூ பூத்து காஞ்சி நிற்கிறாங்க. இது வந்து செம்பருத்தி. இது மட்டும்தான் வீட்டு வேலையில் மிச்சமான செடின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான்.
என்ன தூக்கிட்டு போயிடுவாங்க.
அவன் உட்காந்துருக்கானே, அவனை கொண்டு போய் கிணல்ல விட்டுருவான். ஸோ அவ்வளோதான் எங்களுடைய சின்ன கார்டன் இதுதான். இன்னும் நிறைய செடி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வீட்டிலேயே போடக்கூடிய செடிகளும் இருக்குது. அது எல்லாமே வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
வாய், இதுதான் எங்களோட பூ. பூ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ம் ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க பாருங்க,
என்னுடைய குட்டி கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செடி வளர்ப்பு பற்றி நிறைய டிப்ஸ்லாம் வச்சுருக்கேன்.
அழகா.
ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஆமா,
பிக்காதாமோ அந்த சைடில் அதிலே போடு, அதிலே போடு, நிறைய வளரும், அதிலே போடு.
இங்க வா, இங்க வா.
ஆ very good. உன் கையால் எத்தனை செடி வருதுன்னு பார்ப்போம் நம்ம. ம் சரி, விடு விடு விடு, போதும், பிக்காத. ஆ சரி,
நல்லா வளரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் என்னுடைய கார்டன்.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
தூக்கிட்டு போயிடுமா?
ஸோ பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய கார்டன் எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.